சோ ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து வரணும்னா கூகுள் வேணும். எவ்வளவு ஒரு பெரிய கட்டுப்பாட்டுக்குள்ள போயிருக்கோம்னா, ராத்திரி நான் ட்ரெயின்ல டிக்கெட் போடணும்னா எனக்கு அமேசான் வேணும், ஐஆர்சிடிசி அவன் தான் கொடுப்பான், அது மூலமா தான் நான் வந்து டிக்கெட் போட முடியும். எந்த இப்ப நான் இங்க வந்து பேசிட்டு இருக்கேன்னா எனக்கு என்ன இருக்குன்னா என் ஆப்பிள் போன்ல அத்தனை டேட்டா வேணும். சோ உலகை கட்டுப்படுத்தும் மிகப்பெரிய சாம்ராஜ்ய சத்த இது விஷயங்கள் நிறைய இங்க வந்து உள்ளுக்குள்ள வந்துடுச்சு எல்லா இடத்துலையும். இங்க புகைப்படம் எடுப்பவர், படம் எடுத்துட்டு இருக்கிறவங்க, பேசுற மைக், அத்தனை தொழில்நுட்பத்துக்கும் யாரோ ஒரு நாலஞ்சு பேர் கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்காங்க. அவ்வளவு கட்டுப்பாடுகள் இருக்கும்போது நாம் எதை சாப்பிட வேண்டும், நமக்கு எதை ரசிக்க வேண்டும், எதுக்கு நீ சந்தோஷப்படணும், அத்தனையும் நாம் தீர்மானிக்க முடியாத ஒரு சிக்கல்ல இருக்கும். ரொம்ப ரொம்ப இக்கட்டான விஷயம், கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அதை மீறி நமக்கான நல்ல விஷயங்களை தேடுவதற்கு நம்ம கொஞ்சம் மெனக்கெடணும், கொஞ்சம் கரிசனப்பட வேண்டும், ஒரு சிறு அக்கறை இருக்கணும் நம்மகிட்ட. அது இருந்தா மட்டும்தான் நமக்கு எது நல்ல உணவு, நமக்கு எது நல்ல வாழ்க்கை, நாம எப்படி இருந்தா நம்ம ஆரோக்கியமா இருக்க முடியுங்கிற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள. இல்லைன்னா போற போக்குல போறோம் அப்படின்னா நம்மை திருப்பி காட்டாற்று வெள்ளம் போல் அடித்து ஒரு வணிக கண்டிகளாக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் நம்மை சுத்தி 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 இருக்கு. நம்ம நினைச்சே பார்க்க மாட்டோம், நம்ம நம்மளை அறியாம அதுக்குள்ள இருக்கும்.